ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். விசேஷமாக கடந்த ஒரு மாதங்களும் ஆண்டவர் நம்மை பாதுகாத்து கண்மணி போல நடத்தி வந்த தேவன் இந்த புதிய மாதத்திலையும் இந்த இரண்டாவது நாளை காண செய்ததுக்காக ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மோடு பேசும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வார்த்தை என்னவென்று சொன்னால், இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தத்தை நாம் பார்க்க போறோம். ஜூன் மாத வாக்குத்தத்தம் ஆதியாகமம் 17வது அதிகாரம் 21வது வசனத்தை எடுத்தவங்க வாசிங்க. ஆதியாகமம் 17வது அதிகாரம் 21.
வருகிற வருஷத்தில் குறித்த காலத்திலே சாராள் உனக்கு பிறப்போகிற ஈசாக்கோடே நான் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் என்றார்.
நீ பெறப்போகிற ஈசாக்கோடே ஆண்டவர் என்ன செய்ய போறாரு? உடன்படிக்கை பண்ண போகிறேன். இது உடன்படிக்கையின் வருடம். ஆண்டவர் சொல்றார், உடன்படிக்கையின் வருடமாக ஆண்டவர் இந்த வருடத்தை நமக்கு கற்றுக் கொடுத்து விசேஷமாக இந்த மாதத்திலேயும் என்ன உடன்படிக்கைங்கும் பொழுது ஆதியாகமத்துல நம்ம பார்க்கிறோம் 17:21 சொல்லப்படுகிறது, ஈசாக்கோடே நான் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் என்றார். ஈசாக்கோடே என் உடன்படிக்கை ஏற்படுத்துவேன். இந்த மாதத்தோடைய வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், தனிப்பட்ட மனிதனோடு உடன்படிக்கை. தனிப்பட்ட மனிதனோடு உடன்படிக்கை. இதுதான் இந்த மாதத்தோடைய வாக்குத்தத்தமாய் ஆண்டவர் கொடுக்கிறார். இதற்கான தலைப்பு என்னென்று சொல்லி பார்க்கும் பொழுது யோவான் 8ஆம் அதிகாரம் 29வது வசனத்தை வாசிங்க. யோவான் 8:29. வேகமா வாசிங்க. யோவான் 8ஆம் அதிகாரம் 29வது வசனம்.
என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார்.
ரைட். இந்த யோவான் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தின் பின் பகுதியை நம்ம பார்க்கும் பொழுது, அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை, அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்கிற சத்தியத்தின் மூலமாய் ஆண்டவர் நம்மோடு பேச போறார். தனிப்பட்ட மனிதனோடு உடன்படிக்கை, இது உடன்படிக்கையின் வருடம் என்று சொல்லி ஆண்டவர் நம்மோடு கூட கற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்த உடன்படிக்கையின் வருடத்துல ஆண்டவர் இந்த ஜூன் மாசத்துல நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னன்னா, ஒரு தனிப்பட்ட மனிதனோடு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். உடன்படிக்கை. அதுக்கு ஆதாரமாக இந்த வார்த்தை சொல்றது, நம்மை தனியே விடாத தேவன். அதுதான் இந்த உடன்படிக்கை. நம்ம எந்த சூழ்நிலையிலும் ஒருவேளை சூழ்நிலைகள் நாம் தனிமையா இருப்பது போல தோன்ற பண்ணும், ஆனால் தேவன் நம்மை ஒருபோதும் தனியே விடுவதில்லை. ஏனென்றால் அவர் நமக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்ற வேண்டும் என்பதால் நம்ம தனியே விடுறதே கிடையாது. நமக்கு கூட ஆண்டவர் சொல்றார், சூழ்நிலைகள் வேற சில நேரங்களில் நம்மை தனிமையாய் காண்பிப்பது போல இருக்கும். யாருமே இல்லை, எதுலையுமே எனக்கு பலன் இல்லை, எல்லாமே எனக்கு எதிராக இருக்கிறது போல தோன்றினாலும் ஆண்டவர் இந்த மாதத்திலே நமக்கு விசேஷித்த விதமாய் ஆண்டு வாக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னால், உன்னை தனியே விடாத தேவன், உன்னை தனியே விடாத தேவன். ஆண்டவர் இதை தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான சத்தியங்கள் அநேகமா இருக்கிறது. தனிப்பட்ட மனிதனோடு ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணுகிறார். தனிப்பட்ட மனிதனோடு ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணுகிறார். உன்னை எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் இந்த மாதத்துல ஆண்டு வாக்கு கொடுக்கிறார், உன்னை நான் தனியே விடுவதில்லை. ஒருவேளை சூழ்நிலைகள் உன்னை தனியா இருப்பது போல தோன்ற பண்ணலாம். சூழ்நிலைகள் உன்னை தனியாக உன் பார்வையில தனித்து நிற்பது போல காணப்படலாம். எல்லாம் என்னை வெறுமையாக்கப்பட்ட வனாந்தரம் போல என் வாழ்க்கை சில நேரங்களில் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் இந்த மாதத்தில் வாக்குத்தத்தமாய் கொடுக்கிற ஒரு வார்த்தை, நான் உன்னை தனியே விடுவது இல்லை. அதான் அந்த வசனத்துல யோவான்ல நம்ம வாசித்த அந்த பிரகாரம் அந்த பின்பகுதி தெளிவான ஒரு சத்தியத்தை சொல்லுகிறது. அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. தனியே இருக்க விடாத தேவன், நம்மை தனியே விடாத தேவன். இந்த மாதத்துல வாக்குத்தத்தமா இந்த வார்த்தை உன்னோடு கூட பேசுகிறார். இதுதான் தலைப்பு, நம்மை தனியே விடாத தேவன். இப்ப இந்த தனியே விடாமல் இருக்கணும்னா எப்படி அந்த உடன்படிக்கை, தனிப்பட்ட மனிதனோடு ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். எப்படி அதை பண்ணுகிறார்? இந்த உடன்படிக்கை நிறைவேறணும்னா நான் என்ன செய்யணுங்கிறதையும் வர்ற காரியத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் நம்ம தியானிக்கலாம் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ள நான் விசுவாசிக்கிறேன். நன்றாய் கவனிக்கணும். முதல்ல இந்த உடன்படிக்கை தனிப்பட்ட மனிதனோடு பண்ணுகிறேங்கிறார். எப்படி பண்ண இந்த உடன்படிக்கையினுடைய ஸ்டெப் பை ஸ்டெப் என்ன, படிப்படியான காரியங்கள் என்ன, அதைத்தான் நம்ம பார்க்க வரோம். படிப்படியான செயல், உடன்படிக்கையின் படிப்படியான செயல் என்ன அப்படிங்கும்போது ஒரே காரியத்தின் நிமித்தம் அதுல ஒரு 4 காரியத்தை ஆண்டவர் நமக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாய் செய்கிறார். ஏன்னா இப்ப நன்றாய் கவனிங்க, ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணாதான் எல்லாம் கரெக்டா கிடைச்சிருங்கிறதோடு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நின்று விடக்கூடாது.
இதுல ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப தனிப்பட்ட மனிதனோடு ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை பண்ணுவார். நீ தனிப்பட்ட முறையிலங்கும் போது தனியே விடாத ஒரு தேவன். தனியே விடாதன்னா சில நேரங்களில் சூழ்நிலைகள் உன்னை தனியே விட்டது போல காணப்படலாம். ஆனா ஆண்டவர் இந்த மாதத்துல ஒரு வாக்கு கொடுக்கிறார், உன்னை ஒருபோதும் தனியே விடுவது இல்லை. அப்ப எப்படி அந்த உடன்படிக்கை பண்ணுகிறார்? தனியே விடாம இருக்கணும்னா எப்பா ரொம்ப சந்தோஷம், இனிமே ஆண்டவர் எந்த சூழ்நிலை தனியே விட. அப்ப நாம சில காரியங்களை செய்ய வேண்டியது இருக்கு. நாம் சில செயல்பாடுகளை செய்வது அவசியமா இருக்கிறது. அது அதிக அந்த அடிப்படையில நாம எடுத்து பார்க்க போகிற ஒரு 4 செயல்பாடுகள் ஆண்டவர் இந்த உடன்படிக்கை நிறைவேற்ற வேண்டுமானால் என்னெல்லாம் செய்வார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த உடன்படிக்கை பண்ணுவதற்கு தேவன் செய்கிற காரியம் என்ன? ரோமர் 8ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை வாசிங்க.
எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார்.
ஓகே, இந்த வசனத்தை அடிப்படையில தான் ஒரு 4 காரியத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். உடன்படிக்கை செய்வதற்கு தேவன் என்னெல்லாம் செய்ய போகிறார்னா, இது எந்த ஒரு மனிதனுக்கும், இது எல்லா மனிதர்களுக்கும் உகந்தது. ஒரு தனிப்பட்ட முறையில ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனோடு பண்ணுகிற ஒரு உடன்படிக்கை, ஒவ்வொரு தனி மனிதனோடு. இது எனக்காகும் போது ஆமா உங்களுக்கு தான். யாரெல்லாம் தனக்கென்று ஏற்படுத்திக் கொள்கிறார்களோ, நினைக்கிறார்களோ, ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, அதன்படி நடக்கிறார்களோ அவர்களோடு தான் இந்த உடன்படிக்கையை ஆண்டவர் பண்ணுகிறார். இப்ப தனியே விடாத தேவன் என்பது அவர் எப்போது நம்ம கூட இருக்கணும்னா சில காரியங்களை அவர் நம்மிடத்துல எதிர்பார்ப்பார். அப்போ சில காரியங்கள் நம்மிடத்துல செய்கிறதை நாம் பார்க்க முடியும். முதல்ல அந்த வசனத்தின் அடிப்படையில முதல்ல என்ன செய்வாரா? எவர்களை என்ன சொல்லப்பட்டிருக்கு?
முன்குறித்தாரோ.
முன் குறித்தார். முதல்ல ஆண்டவர் முன் குறிக்கிற தேவனா இருக்கிறார். என்னதை முன் குறிப்பார்? ஆண்டவர் தனிப்பட்ட முறையில எல்லாரோடும் உடன்படிக்கை பண்ணுகிறேங்கும் போது ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையும் சொல்ல முதல்ல உன்னை குறிக்கிறேங்கிற முன் குறிப்பாதான். முன் குறிக்கிறதுனா எதற்காக அந்த முன் குறிப்பு அது நமக்கு தெரியணும்ல. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிங்க. எபேசியர் 1:6.
தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரர் ஆகும்படி முன்குறித்திருக்கிறார்.
எதுக்காக முன்குறிப்பார் என்றால் முதல்ல பிள்ளையாக முன்குறிப்பார். விளங்குதா விளங்கலையா?
புரியுதுண்ணா?
முதல்ல ஆண்டவர் இந்த நாட்களில ஆண்டவர் உன்னை தனியே விடாமல் இருக்கணும்னா முதல்ல அவர் முன்குறிக்கணும். நீ என் பிள்ளைப்பா, அவ்வளவுதான்.
நான் உன்னை உண்டாக்கின தேவன், நீ என்னுடைய பிள்ளை, நீ என் ஜனம் அப்படின்னு சொல்லி முதல்ல முன் குறிக்கிறார். அதுதான் சரி. எப்படி உடன்படிக்கிறார்? இதுல தேவனுடைய செயல் என்ன, அவர் என்னெல்லாம் அதை செய்ய போகிறார்? இந்த உடன்படிக்கை பண்ணும்போது அவருடைய செயல் என்ன, எப்படி உடன்படிக்கை போறார்? படிப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா செய்ய போறார் ஆண்டவர். ஃபர்ஸ்ட் முன்குறிக்கிறாரு. என்ன முன்குறிப்பு? நீ என் பிள்ளை, அவ்வளவுதான். இந்த செலக்ட் பண்றது, முன்குறிப்புங்கும்போது செலக்ட் பண்றது. வழங்குதா வழங்குறியா?
புரியுதுண்ணா.
ஆண்டவர் முதல்ல செலக்ட் பண்ணுவார். நீ என் பிள்ளை என்று சொல்லி ஆண்டவர் நினைச்சு வரான், முதல்ல என்னை செலக்ட் பண்றார். அதுதான் சொல்லி புத்திர சுவீகாரம்படி முன் குறித்தார். ஆண்டவர் முன் குறிக்கிறார். ஃபர்ஸ்ட் இந்த உடன்படிக்கை நிறைவேறணும். உன்னை தனியே விடாதபடி ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். தனிப்பட்ட மனிதனோடு ஒரு உடன்படிக்கை ஆண்டவர் பண்ணுகிறார். அது நம்மளோடு தனிப்பட்ட முறையில் பண்ணும்போது ஆண்டவர் சொல்ல, நீ என் பிள்ளைங்கிறத முன் குறிக்கார். இந்த செலக்ட், என் பிள்ளை, ஓகே. ரெண்டாவது என்ன செய்யறாரா? முன்குறித்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லப்படுது? அதே வசனத்துல ரோமர்ல 8:30
அழைத்திருக்கிறார்.
அழைத்திருக்கிறார். ரெண்டாவது முதல்ல செலக்ட் பண்ணுவாரு, நீ என் பிள்ளைங்கிற. பிள்ளைன்னு தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் அழைப்பார். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணா.
இதுக்கு நல்ல ஒரு காரியத்தை யாரு சொல்லணும்னா ஆபிரகாம் இல்லையா? ஒரு தனிப்பட்ட மனிதனோட அவனோட உடன்படிக்கை பண்ணி அவனை முதல்ல தூக்குறாரு. ரெண்டாவது நினைக்கிறாரு, அழைக்கிறார். அழைத்தாரா? எதை சொல்லி அழைத்தாரு?
வாக்குத்தத்தம். கானான் தேசத்தில் போன
எதெல்லாம் விட்டுட்டு வரணும்னு சொன்னாரா? ஒன்னும் சொல்லலையா?
இனத்தையும் உனக்கு உண்டான
உன் தகப்பன் விட்டு உன் இனத்தையும் உன் ஊரையும் எல்லாத்தையும் விட்டுட்டு வாங்குறாரு. இப்ப ரெண்டாவது ஆண்டவர் சொல்ல முதல்ல முன் குறிக்கிறாரு, நீ என் பிள்ளைங்கிறத உறுதிப்படுத்தும்படியாய் முதல்ல முன் குறிக்கிறார். பிள்ளைகளான பிறகுதான், அதாவது பிள்ளையாய் அவர் அங்கீகரித்ததுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு ஸ்டெப்பா அதை செய்யறாரு. ஃபர்ஸ்ட் நீ என் பிள்ளைங்கிறாரு, டிக் பண்றாரு, ஓகே. ரெண்டாவது அழைக்கிறார். அழைப்பு என்றாலே மற்ற மனிதர்களை உலக ஐக்கியத்தை விட்டு தேவனுக்கு பிரியமில்லாத ஐக்கியத்துல வாழ்ந்த என்ன அப்படி பிரித்தெடுக்கிறார். உலகத்திலிருந்து என்னை பிரித்தெடுக்கிறார். பிற மனிதர்களுடைய ஐக்கியத்திலிருந்து, பாவ ஐக்கியத்திலிருந்து செலக்ட் பண்ணி ஆண்டவர் நினைச்சவாரு, முதல்ல என்ன நினைச்சவாரு, அழைக்கிறார். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், எவரை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் 13:2 வாசிங்க.
வேகமா வாசிங்க.
அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கிற போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார்.
நான் அழைத்த காரியத்துக்கு அவனை பிரித்தெடு. அழைப்புனாலே முதல்ல பிரித்து எடுப்பார். விளங்குதான் விளங்கலையா?
புரியுது.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஆழமா பார்க்கணும்னா இன்னொரு வசனம் கூட வாசிங்க. கலாத்தியர் 1:15 வாசிங்க. கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க பார்க்கலாம்.
அப்படியிருந்தும் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன்.
தேவன் உன்னை முதல்ல அழைக்கிறார் என்றாலே முதல் உலகத்திலிருந்து உன்னை பிரித்தெடுப்பாரு. உலக ஐக்கியத்திலிருந்து உன்னை பிரித்தெடுப்பாரு. விளங்குதான் விளங்கலையா? இந்த தனிப்பட்ட மனிதனோட ஒரு உடன்படிக்கை ஆண்டு பண்ண உன்னை தனியா இருக்க விடக்கூடாதுன்னா முதல்ல உலகத்திலிருந்து உன்னை தூக்க வேண்டியிருக்கு. உலகத்துல நீ கிடக்கும் பொழுது ஆண்டவர் உன் கூட இருக்க முடியுமா? முடியாது. அப்ப யார முன்குறிக்கிறார்? முன்குறிக்கிற யாரு ஆண்டவருக்கு கீழ்ப்படிவாங்கன்னு ஆண்டவருக்கு தெரியும். அப்ப அவங்களும் முதல்ல முன்குறித்து அடுத்தால அவர்களை இணைக்கிறாரா? அழைக்கிறார், அழைக்கிறார். ஏன் இந்த அழைப்புங்கும் போது எதுக்காக இந்த காரியத்தை ஆண்டவர் செய்யறாங்க போது 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை பாருங்க. 9ஆம் வசனத்தை வாசிங்க. 1 கொரிந்தியர் 1:9.
தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர்.
எதுக்கு அழைக்கிறார் தெரியுதா? ஆண்டவரோடு ஐக்கியப்படுவதற்கு தான் அழைப்பு. புரியுதா புரியலையா?
புரியுதா?
புரியுது.
அழைப்பை என்னோடு நீ ஐக்கியப்படணும் அப்படின்னா தான் தேவன் நம்மளை தனியா இருக்க விடாமல் அந்த உடன்படிக்கை நிறைவேறும். அப்ப ஆண்டவர் தெளிவா சொல்வது, தம்முடைய குமாரனும் தம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அவரோடு நாம ஐக்கியமா இருப்பதற்கு தான் அழைப்பு. உலகத்திலிருந்து என்னை பிரித்தெடுப்பதற்கு தான் அழைப்பு. ரோமர் 11ஆம் அதிகாரம் 29வது வசனம். ரோமர் 11:29.
தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே.
மாறாதவை. அவர் அழைத்த அழைப்பு மாறாது. அப்ப எதற்காக முதல்ல ஆண்டவர் நல்லா புரிஞ்சுக்கணும். முதல்ல முன்குறிப்பாரு. இந்த தனிப்பட்ட முறையில நம்மளோட கூட ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார் என்றால் எதற்காக? நம்மளை இனி தனியே விடாமல் இருப்பதற்காக. என் பிள்ளைகளை நான் தனியே விடாமல் இருப்பதற்காக ஆண்டவர் என்ன செய்கிறார்? இந்த காரியத்தை செய்கிறதை நம்ம பார்க்க முடியும். தனியே விடாமல் இருப்பதற்காக ஃபர்ஸ்ட் ஆண்டவர் என்ன செய்றார்? செலக்ட் பண்றார், முன்குறிக்கிறார். முன்குறித்த உடனே அழைக்கிறார். அழைப்பு என்றாலே ரெண்டு காரியம். ஒன்று உலகத்திலிருந்து தூக்குவாரு, இன்னொன்னு அவரோட ஐக்கியப்படுத்த. விளங்குதா விளங்கலையா?
புரியுது.
இது ரெண்டாவது காரியம். மூணாவது என்ன செய்வாரு?
அவர்களை நீதிமான் ஆக்குகிறார்.
முதல்ல முன் குறிக்கிறாரு, ரெண்டாவது அழைக்கிறாரு, மூணாவது என்ன செய்றாரு? இந்த உடன்படிக்கை நிறைவேறணும்னா இந்த உடன்படிக்கை ஆண்டவர் எப்படி பண்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
நீதிமான்களும்
ஆண்டவருடைய செயல்பாடு, இந்த உடன்படிக்கை என் வாழ்க்கையில உண்டா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அல்லது என் வாழ்க்கையில இந்த உடன்படிக்கை செய்யறதுக்கு ஆண்டவர் எப்படி எப்படி செயல்படுவார் என்றால், முதல்ல அந்த இடத்துல முன்குறிக்கிறாரு, ரெண்டாவது அழைக்கிறாரு, மூணாவது என்ன செய்வாரா?
நீதிமான்களாக்கி
நீதிமானாக்குறாரு. நல்லா கவனிக்கணும். உலகத்திலிருந்து பிரிச்சு எடுத்தாதான் நீதிமானாக்க முடியும். பாவத்திலிருந்து உன்னை தூக்கினாதான் அந்த நீதிமானாக்க முடியும். அதனாலதான் ஆண்டவர் அழைப்புனாலே அங்க இருந்து தூக்கிட்டு வெளியே வந்துருவார். நிறைய நேரத்துல நம்மளை பார்க்கணும். நீதிமான் என்று சொன்னால் ஆண்டோடைய வார்த்தை தெளிவா தெரிகிறது. நீதிமான் என்றாலே பரிசுத்தம் இருக்கும் இல்லையா? நீதிமான் ஆக்குறதுதான் ஆண்டவர் நம்மளை பரிசுத்தப்படுத்துவாரு. அதே நேரத்துல நீதிமான்களுக்கு போராட்டமும் இருக்கும். இருக்குமா இருக்காதா?
இருக்கணும்.
அதனால ஆண்டவர் அதைத்தான் நம்முடைய வாழ்வுல தெளிவாரு. ஆனா அதில் நாம் விசுவாசிக்கும் போது கிருபையும் கிடைக்கும். ஆண்டவர் சமூகத்தை நம்ம விசுவாசிக்கும் போது கண்டிப்பா. ஏன்னா உங்களை அழைத்த தேவன் எப்படிப்பட்டவர்?
உண்மையில
இன்னொரு வசனம் கூட வாசிங்களா? 1 பேதுரு 1:15 வாசிங்க. 1 பேதுரு 1:15.
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராய் இருங்கள்.
ரைட், நல்லா கவனிக்கணும். முதல்ல முன்குறிக்கிறாரு. முன்குறிக்குன்னா என்னது? அவருடைய பிள்ளையாக. ரெண்டாவது என்ன? அழைக்கிறாரு. அழைக்கிறாரா இல்லையா?
ஆமாண்ணே.
ரெண்டாவது அழைக்கிறாரு. அழைப்புங்கும் பொழுது உலகத்திலிருந்து உன்னை பிரித்தெடுக்கிறது தான் அழைப்பு. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
மூன்றாவது நீதிமானாக்குறாரு. நீதிமான் என்று சொல்லும் பொழுது பரிசுத்தம். ஆண்டவர் சொல்ல, உங்களை அழைத்த தேவன் பரிசுத்தராய் இருக்க போல நீங்களும் உங்க நடக்க எல்லாவற்றையும் எப்படி இருக்கணும்?
பரிசுத்தராய்.
பரிசுத்தராக இருக்கணும். அப்ப அழைத்தவர் எதற்காக அழைத்தார்? உலகத்திலிருந்து பிரித்து எடுத்து அவரோடு ஐக்கியப்படுவதற்கு தான் அழைத்தார். அப்ப அந்த அழைத்த தேவன் எப்படி இருக்கிறாரோ அதே போல நம்மளை மாற்றுவதற்காக தான் நீதிமான் ஆக்குகிறார். அப்போ அவர் பரிசுத்தப்படுத்தும் பொழுது அவர் அதைத்தான் சொல்லுகிறாரு, நான் உன்னை அழைத்த தேவன் பரிசுத்த ஆகையால் நீ பரிசுத்தமா இரு. ஏன்னா நான் உன்னோடு பண்ணுகிற உடன்படிக்கை அப்படிப்பட்டதா இருக்கு. உன்னை தனியா இருக்க விட போறதில்லை. அந்த உடன்படிக்கை செய்யணும்னா முதல்ல நான் உன்னை முன்குறிக்க வேண்டியிருக்கு, ரெண்டாவது உன்னை அழைக்க வேண்டியிருக்கு, அழைத்ததோடு விட்டுறாம உன்னை நீதிமானாக்க வேண்டியிருக்கு. நான்காவது கடைசியாக என்னது? ரோமர் 8:30 கடைசி என்ன கொடுத்திருக்கு?
மகிமைப்படுத்தியும் இருக்கிறார்.
மகிமைப்படுத்துவா, மகிமைப்படுத்துவா. இதுதான் இந்த உடன்படிக்கையினுடைய பினிஷ். இந்த உடன்படிக்கை என் வாழ்வுல நிறைவேறும் பொழுது ஆண்டவர் என்னை மகிமைப்படுத்துறார். மகிமைப்படுத்துவது என்றால் தேவனை துதிப்பதும் தேவனால் உயர்த்தப்படுவதும். அதாவது இனி குறுகி போகவும் மாட்டோம், சிறுமைப்படுவதும் இருக்காது. விளங்குதா விளங்கலையா?
இதுதான் ஆண்டவர் என்னை தனியே இருக்க விடாமல் என்னை அவர் நம்மோடு கூட இருக்க அடையாளம். இனி நீ குறுகி போவது கிடையாது, இனி நீ சிறுமைப்படுவதும் இல்லை. அதுக்கு ஒரு கூட வசனத்தை கூட நீங்க வாசித்தீங்கன்னா ஈஸியா புரியும். எரேமியாவின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். எரேமியா 30:19.
அவைகளிலிருந்து ஸ்தோத்திரமும் ஆடல் பாடலின் சத்தமும் புறப்படும். அவைகளை வர்த்திக்க பண்ணுவேன், அவர்கள் குறுகி போவதில்லை. அவர்களை மகிமைப்படுத்துவேன், அவர்கள் சிறுமைப்படுவதில்லை.
விளங்குதா? தேவன் மகிமைப்படுத்தும் போது அங்க என்ன நடக்குன்னு தெரியுதா? அங்க துதி சத்தம் கேட்குமா?
ஆமாண்ணே.
துதி சத்தம் கேட்கும். அங்க குறுகி போவதும் சிறுமைப்படுவதும் அங்க என்ன செய்யாது?
இல்லை.
இருக்காது. இதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், மகிமைப்படுத்துவேன். அதுதான் தேவன் சொல்லுகிறாரு, நான் உன்னை தனியே இருக்க விடாமல் உன்னோடு கூட இருக்கும்போது அங்க குறுகி போகிற காரியமும் சிறுமைப்படுத்தப்படுகிற காரியமும் இருக்காது. மாறாக துதிக்கிற காரியம், துதிக்கிற சத்தம் அங்க இருக்கும். ஆண்டவர் எங்க இருக்கிறாங்க? துதியின் சத்தம் கண்டிப்பாக அது கேட்கப்படும். ஆண்டவர் அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறவர். இந்த உடன்படிக்கை எப்படி பண்ணுகிறார், இதனுடைய படிப்படியான செயல்பாடு என்ன, நான் உன்னோடு இருந்து நான் அந்த காரியத்தை நான் செய்ய போகிறேன், உன் தனிப்பட்ட வாழ்வில உன் கூட இருக்க போறேன், உன் தனிப்பட்ட வாழ்வில இனி உன் கூட எந்த சூழ்நிலையிலும் உன்னை நீ தனியா இருக்க விடுறதில்ல, எப்பொழுதும் நான் உன் கூட இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அப்ப அந்த வாக்கு கொடுக்கிறது எப்படி நிறைவேறுகிறது, எதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஆண்டவர் அதை நிறைவேற்றுவதற்கான வழியை சொல்லுகிறார். நாம் அதற்கு செவி சாய்க்கும் பொழுது, கீழ்ப்படியும் பொழுது அதுக்கு பலன் கிடைக்கும். அதனாலதான் ஆண்டவர் சொல்ற, முதல்ல உன்னை முன் குறிக்கிறேன். முன் குறிப்புனா என்ன? என் பிள்ளைங்கிறது செலக்ட் பண்ணி தூக்குறாரு. ரெண்டாவது அழைக்கிறாரு, பிரித்து எடுக்கிறாரு. எதற்காக? அவரோடு ஐக்கியப்படார். இது வரைக்கும் நீ உலகத்தோடு ஐக்கியமா இருந்த, உன்னை பிரித்து அவரோடு ஐக்கியப்படுறா, வேற எங்கேயும் இல்ல, தேவனோடு ஐக்கியமா இருப்பதற்கு பிரித்தெடுத்ததோடு விட்டுறதில்லை. மறுபடி பிரித்தெடுத்தவர் நான் எப்பொழுது அவரோடு கூட இருக்கணும்னா நான் நீதிமானா இருக்கணும். என்னை அழைத்தவர் பரிசுத்த, ஆகவே நானும் பரிசுத்தராய் இருக்கணும். ஆகவே ஆண்டவரை தான் சொல்லுகிறவர், பரிசுத்தமாக்குகிறார், நீதிமானாகிறார். நீதிமானாக்கணும்னே தான் அதுக்கு அப்புறம்தான் மகிமைப்படுத்துகிறார். அதுலதான் பெரிய ஒரு உயர்வு, அதுலதான் ஒரு உயர்வு. அது இனி நான் உன் கூட இருக்கும்போது நீ குறுகி போக போறதில்லை, சிறுமைப்படுத்தப்படுவதில்லை. மாறாக நான் தேவனை துதித்து கொண்டு தேவனால் உயர்த்தப்படுவதும் தேவனை நாம் உயர்த்துவதும் எங்கு நடக்கிறதோ அங்கு தேவன் நம்மளை மகிமைப்படுத்தியிருக்கிறார் என்று அர்த்தம். விளங்குதா விளங்கலையா?
கலந்துதான்.
எங்கு நாம் தேவனை உயர்த்துகிறோமோ, எங்கு தேவன் நம்மளை உயர்த்தி வைத்திருக்கிறாரோ அப்பொழுது நாம் தேவனால் மகிமைப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு நபராக இருக்கிறோம். கர்த்தர் என்னை தனியே விடவில்லை என்பதற்கான சிறந்த ஒரு அடிப்படையான ஒரு அடையாளம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை நாம் மறந்து விடக்கூடாது. எப்படி உடன்படிக்கை பண்ணுகிறார் ஆண்டவர், இதை செலக்ட் பண்ணி சொல்லுகிறார். தனியே இருக்க விடாத தேவன், தனி நபரோடு ஒரு தனிப்பட்ட மனிதனோடு உடன்படிக்கை ஆண்டவர் பண்ணுகிறார். என்ன ஒரு காரியம், எவ்வளவு ஒரு சத்தியத்தை ஆண்டவர் நமக்கு தெளிவா கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசின வார்த்தையின் அடிப்படையில ஆண்டவர் நம்மளை முன்குறித்து நம்மளை அதை அழைத்து நம்மளை நீதிமானாக்கி நம்மளை மகிமைப்படுத்துவதற்காக அவர் நம்மோடு கூட தனிப்பட்ட முறையில ஒரு உடன்படிக்கை பண்ணி நம்மளோடு கூட இருப்பதற்காக அவர் என்ன செய்திருக்கிறார், இந்த காரியத்தை செய்திருக்கிறார். ஆகவே இதை உணர்ந்து நாம் ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இந்த மாதத்தில் நீர் எங்களை தனியே விடாமல் ஆண்டவரே வாக்குத்தத்தமாய் குறித்து எங்களை முன்குறித்து எங்களை அழைத்து எங்களை நீதிமானாக்கி எங்களை மகிமைப்படுத்த போறதுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி என்று சொல்லுவோம். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி நம்மை நடத்தி நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.